வணக்கம் நண்பர்களே, வணக்கம் மக்களே. Nida farm India சேனலில் நேற்றைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன், செடியை நான் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு. அது நிறைய பேர் ஆவலாக நீங்கள் வந்து கமெண்ட் கேட்டிருந்தீங்க. இதோ இந்த வீடியோ உங்களுக்காக. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா Nida farm channel வந்து மக்களோட தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்கிறது தான் தலையாய கடமையாக வச்சுருக்கு. ஸோ அதன் பிரகாரம் வந்து what yesterday I told, I promised. So I definitely I am playing the video. This is for you specially guys. Please support me always. So please subscribe to my channel. எந்த சப்ஸ்கிரைபுக்கும் எந்த விதமான காஸ்ட்டும் கிடையாது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்கள் நமக்கு வந்து ஜனவரிக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நம்ம பூம் ஆக போகுது பூ. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன மருந்து நாச்சுன்றதை நான் அப் டு டேட்டாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். So definitely it will be very useful for you. So okay, so let's go இந்த வீடியோ. ஓகே, இப்போது நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நான் கட் பண்ண செடியும் கட் பண்ணாத செடியும் நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். நான் ஏன் செடியை வந்து ரொம்ப வந்து டீப் கட்டிங் பண்ணல அப்படின்னு அதுவும் சொல்கிறேன். டீப் கட்டிங் பண்ணால் என்ன பிரச்சனை வரும்ன்றது அதையும் சொல்கிறேன். நம்ம எப்போவுமே டீப் கட்டிங் நம்ம பண்ணோம்னா கிட்டத்தட்ட வந்து இந்த சில இந்த பிளான்ட்டில் வரும்போது நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்காக தான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த மாதிரி டீப் கட்டிங் நம்ம பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக வந்து துளிர் வராதுங்க. துளிர் வராமல் போகும்போது பிரச்சனை என்ன வரும்னா ரொம்ப கால அவகாசம் எடுத்துக்கும். ரொம்ப கால அவகாசம் எடுத்ததுன்னா ஒரு 2 மாதம் கிட்டத்தட்ட டைம் எடுத்துக்கும் போது நமக்கு இப்போ வந்து 30 இன்றைக்கி நம்ம கன்சிடர் பண்ணுவோம் டிசம்பர்னு. 1 மந்த்துக்குள்ளே நம்ம பூவை வந்து கொண்டு வரணும். ஏன்னா ஜனவரியில் நமக்கு சில விசேஷ நாட்கள் இருக்குது, முகூர்த்த நாட்கள் இருக்குது. பொங்கல் வந்து கண்டினியூஸாக ஒரு 10 நாள் வந்து நமக்கு வந்து ஒரு விசேஷ நாட்களாக இருக்கும். 10 நாளைக்கு வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக வந்து ரேட்டு போகும். சரியா? நம்ம அதுக்கு வந்து நம்ம பிளான் பண்ணுறோம். ஒன்று, இப்போ நம்ம பண்ணுற அந்த கிராஃப்க்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா டாப் கட்டிங் ப்ரூனிங்கு. இதை மேலோட்டமாக கட் பண்ணுறது. நம்ம வந்து தலையை வந்து சலூனில் முடி வெட்டும் போது எப்படி கட் பண்ணுவோம், கிராப் எப்படி கட் பண்ணுவோம் பாருங்கள், மேலோட்டமாக கட் பண்ணுறது. நம்ம வந்து டீப் கட்டிங் சொன்னால் இந்த மிஷினை வச்சு இந்த சைடில் கட்டிங் அடிக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சொல்கிறது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இதுதான். இது எதுவுமே சிம்பிளான வித்தியாசம் தான். இப்போ நம்ம அந்த டீப் கட்டிங் பண்ணாமல் மேல் கட்டிங் மட்டும் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து ஜனவரி மாதம் எனக்கு பூ வரணும், அதான் என்னுடைய அல்டிமேட் எய்ம். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு ரொம்ப வளர்ந்துதுச்சுன்னா செடி, நமக்கு பூ துளிர் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இன்கேஸ் நம்ம அடிக்கிற மருந்தில் துளிர் குறைவாகிறதுக்கு 1000% வாய்ப்பே கிடையாது. ஒரு வேளை குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம மேல் கட்டிங் தாராளமாக பண்ணலாம். பண்ணி விட்ட இடத்துல சிறப்பாக வந்து பிரான்ச்சஸ் வரும்.
அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு புது தகவல், ரொம்ப கவனமாக கேளுங்க. ஒரு செடியை வந்து குழந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கும் ஒரு செடியை வந்து மெச்சூர்டு பிளான்ட்டாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு பெஸ்ட்டு உதாரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த செடியோட ரைட் சைடில் நீங்கள் ஒரு கட்டிங் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்காக தான் இப்படி கட் பண்ண சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நமக்கு நம்ம கீழே இருந்து கொடி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, பூ வரல அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸஸாக நமக்கு கீழே இருந்து நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம கீழே வந்து அதை கட் பண்ணிவிட்டு மேலே வரதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூ பறிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய டே ட்ரீம். தமிழில் சொன்னால் பகல் கனவு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு செடியோட அடர்த்தி தான் பூவோட எண்ணிக்கை. நம்ம கீழே வர பிரான்ச்சை நம்ம இந்த மாதிரி ஒரு சைடில் வந்து ஒரு கட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சிங்களேன், இல்லை கட்டு போட விரும்பலை அப்படின்னு வச்சா கீழே தொங்கிட்டு இருக்கிற கொடிங்கள்லாம் இருக்குது பாருங்கள், கொடி மாதிரி இல்லை பிரான்ச்சஸ் எல்லாமே தொங்கிட்டு இருக்குது. இது வந்து 90 டிகிரியில் நேராக இல்லை, ஒரு 45 டிகிரி 60 டிகிரிலையோ இதுமாரி பெண்டாக இருக்குது, தொங்கிட்டு இருக்குது. இதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் அடியோட கட் பண்ணவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கட்டு போட விரும்புனா கட்டு போட விடுங்க, ஒரு டொய் வச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி கட்டு போட விரும்பலை, இல்லை உங்களுக்கு நேரம் இல்லைன்னா நம்ம இருக்கிற ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற பிளான்ட்டோட உள்ளே கொண்டு போயிட்டு இப்படி பிளான்ட்டோட சுற்றி விட்டு மேலே கொண்டு போங்க. அப்போ என்ன வரும்னா, ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறது வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறது வந்து ஒரு 100 குச்சி நிற்குதுன்னு வச்சிங்களேன், 100 பிரான்ச் ஸ்ட்ரெயிட்டாக நிற்குதுன்னு வச்சிங்க. நம்ம இந்த கீழே தொங்குற எல்லாத்தையும் நம்மளுடைய மேலே கொண்டு போயிட்டு விடும்போது இது ஒரு 100 ஆகுதுன்னு வச்சுங்களேன். அப்போது 200 ஸ்ட்ரெயிட் பிரான்ச் நமக்கு கிடச்சிரும். அப்போது 100 பிரான்ச்சில் வந்த பூக்கும் 200 பிரான்ச்சில் வர பூக்கும் டிஃப்ரென்ஷியேட்டுன்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நிறையா பேர் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்னான்னு கேட்டிங்கன்னா, கீழே தொங்கிட்டு இருக்கா அதை அடியோட கட் பண்ணி விட்டுறாங்க. அடியோட கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதில் எங்கேருந்து பிரான்ச் வரும்? பிரான்ச் வருதா மறுபடியும் தொங்க தான் போகுது, மறுபடியும் கட் பண்ணுங்க. அப்போது ஒரு செடியை வந்து எப்படி இருக்கணும் தெரியுங்களா? 2 பேர் கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்கக்கூடாது, கட்டி பிடிக்க முடியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். சும்மா தெம்மா துண்டு செடி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூ வரல அப்படின்னா எங்கேருந்து வரப்போகுதுங்க? வராதுங்க. இது ஒரு கவனமாக நீங்கள் பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம அந்த மேலே கட்டி அந்த கொடி மேலே கொண்டு போகிறோம் இல்லைங்களா? அப்படி கொண்டு போகும்போது அந்த செடியோட உயரம் என்னவாக இருக்குதுன்னா அதே உயரத்தை மேலே மட்டும் கட் பண்ணுங்க. ஒரு செடி கொடி வந்து மேலே அப்புறம் பிளான்ட்டு கீழே அப்படிலாம் இல்லை, ஒரு சமமாக இருக்க வேண்டும். நம்ம கொடிங்கிறது என்னன்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஒரு செடியை தாண்டி மேலே போகுது பாருங்க, அதான் கொடி. கீழே இருக்கிற கொடியை நம்ம கட்டி சேர்த்து அரவணைச்சு இந்த செடியோடு கொண்டு போகணும். அப்போ தான் நமக்கு 100 அந்த செடி ஒரு 5 செடி வந்து எத்தனை செடியாக உருவாகுது அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நட்டது 5 செடி தான். அந்த 5 செடி இவ்வளோ பெருசு மரமாக மாறும்போது எப்படி மாறும்? அப்போது ஒரு செடி வந்து ஒரு 100 பக்க கிளையை வந்து நமக்கு அந்த இது வந்து உற்பத்தி பண்ணி தருது. அப்போ அந்த 5 செடி வந்து 500 பக்க கிளை உற்பத்தி பண்ணி தருது. அப்போ அந்த 500 கிளை ஒரு 300 கிளை நேராக போகுதுன்னு வச்சிங்களேன், கிளைங்கிறத விட குச்சின்னு வச்சிங்க மேலே போகிறது பிளான்ட்டு. மீதி இருக்கிற ஒரு 200 வந்து கீழே தொங்குதுன்னு வச்சிங்களேன், நம்ம கட் பண்ணி விட்டால் என்ன பிரயோஜனம்? அது எல்லாம் சேர்த்து அரவணைச்சு நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற அந்த பெரிய செடியை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அந்த பெரிய செடியை உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரான்ச் வந்தால் கூட நம்ம நினைக்கிற அளவுக்கு அறுவடை பண்ண முடியும். இது வந்து மிகப்பெரிய ஒரு ரகசியம். உங்களுக்காக வந்து first time I declare it yourself. ஏன்னு கேட்டிங்கன்னா, பூ வரணுன்னா நல்லா பிளான்ட் வேணும், தரமான பிளான்ட் வேணும். அப்போ தரமான பிளான்ட் எப்படி இருக்கணும்னா, சும்மா ஒரு 2 கை பிடிச்சி கட்டி பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் பூ அவ்வளோதான் வரும். அப்போ பெரிய செடி உற்பத்தி பண்ணணும். மேலே வந்து ரொம்ப அளவான கிராப் கட்டிங் பண்ணுங்கள். தேவைப்பட்டதுன்னா நமக்கு மாதம் ஒருக்கா அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ஒரு கட்டிங் போட்டோம்னா சிறப்பாக வரும். பட் அந்த கட்டிங் போடுறதுல கவனமாக போடணும். 15 நாளுக்குள்ளே நமக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆகிடணும். மேலோட்டமாக தட்டணும். சும்மா அந்த தேயிலை தோட்டத்தில் தட்டுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி மேலோட்டமாக தட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடியில் பிடிச்சி கட் பண்ணி விட்டோம்னா அது வளர்ந்து வந்து அறுவடை கொடுக்குறதுக்கு 2 மாதம் ஆகிடும். இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு வேளை நமக்கு கிளைமேட் ஓரளவுக்கு ஒத்து வந்ததுன்னா ஜனவரிக்கு அப்புறம் வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜனவரியிலிருந்து அன்டில் நமக்கு அக்டோபர் வரைக்கும் நமக்கு நல்ல அறுவடை, 10 மாதம் நம்ம வந்து சூப்பராக அறுவடை எடுக்கலாம். இந்த 2 மாதம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க போகுது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம மேலே கட் பண்ணது ஒரு அருவா வச்சு தான் கட் பண்ணுங்க. இது வந்து 35 ரூபாவிலே கிடைக்குது. ஒரு மண்வெட்டியும் ஒரு அருவாவும் சேர்த்து இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவில் வரும். நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து போடுங்க, கண்டுபிடிச்சி எஸ் I did it அப்படின்னு போடுங்க. ஸோ டெஃபினெட்லி எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றது நானும் பார்க்குறேன். இது வந்து ஒரு ட்விஸ்ட் மாதிரி உங்களுக்கு வச்சுருக்கேன். நான் வந்து தெரியும், ஆனால் ரொம்ப நேரம் தெரியாது. இது உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக நான் வச்சுருக்கேன். எத்தனை பேர் உண்மையாக வந்து ஃபுல் வீடியோ பார்க்குறீங்க, எத்தனை பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் அந்த விஷயத்தில். ஓகே, இந்த அருவா வச்சு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக இது வந்து மிஷின் வச்சு பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். பட் அருவா வச்சு நான் பண்ணியிருக்கேன்.
நான் மிஷின் ஒன்று வாங்கலான்னு ஒரு மிஷின் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. பட் ஹெவி டியூட்டி மிஷினாக இருக்குன்றதுனால அதை எடுத்து ரொம்ப வெயிட்டட் மிஷினு, கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 10,000 பிளான்ட்டுக்கு மேலே இருக்குது நம்மக்கிட்ட. அது எல்லாமே கட் பண்ணுறது சிரமமாக இருக்குது, கை வலி வந்துடுது. அதனால் அருவா வச்சு கட் பண்ணுறாங்க. சின்ன ஒரு லைட் டியூட்டி மிஷின் நான் வாங்கும்போது அந்த டிஸ்கிரிப்ஷனோடு நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இந்த வீடியோ ஒன்று அப்லோடு பண்ணுறேன். அது ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. 3500 to 4000க்குள்ளே கிடைச்சிருக்கு. அதை வாங்கிட்டு நான் உங்களுக்கு அதை கட் பண்ணுற வீடியோ கூட நான் உங்களுக்கு எடுத்து நான் போடுறேன். நீங்கள் அது கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பாருங்க. நீங்கள் கட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் மழை காலம் இருக்குன்றதுனால வெள்ளம்லாம் வந்துன்னா செடியை சாய்ச்சி விட்ரும். நீங்கள் கொஞ்சம் மண் அணைச்சிக்கிங்க. இது வந்து ஒரு ஆளே போதுங்க. நம்ம வந்து 1.5 ஏக்கருக்கு மேலே இருக்குது, ஒரு ஆள் தான் பண்ணுறாங்க. நம்ம எல்லாம் அறுத்து விட்டுட்டு டெய்லி ஒரு 10 கால் பண்ணால் போதுங்க. ரொம்பலாம் இது பண்ண தேவையில்ல. அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இல்லை நம்ம ஆள் பலம் பண பலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆளுங்களை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். யாரெல்லாம் முடியலையோ அவங்க அப்படி கூட பண்ணலாம். இதெல்லாம் டீப் கட்டிங் பண்ணது இங்கே பாருங்கள். இந்த மாதிரி பண்ணோம்னா இதில் பூ வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் வந்தால் அதிகமாக பிரான்ச் வரும். எல்லாமே கணக்கு ஒன்று தான் வந்துடும். இதில் 2 தடவை அறுவடை எடுத்து பணம் பார்த்தலாம், அதில் ஒரு முறை தான் அறுவடை எடுத்து பணம் பார்க்க முடியும். பட் ஆனால் மருந்து செலவு அதே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மருந்து செலவு. அப்போ அந்த எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியான மருந்து செலவு வந்ததுன்னா அப்போ நமக்கு தான் லாஸ் வரும். நம்ம குறைஞ்சதாவது ஒரு நாளைக்கு 10 கிலோ பூ நமக்கு எடுத்துடணும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான்ட் இது தோட்டத்தை வந்து வடிவமைப்பு பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு ஒரு 10 கிலோ பூ வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நம்ம வருமானம் சிறப்பாக இருக்கும். அதனால் அது மாதிரி பிளான் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Definitely I am sure, I make sure I will reply to everyone. Thank you so much. நீங்கள் வந்து எனக்கு கொடுத்த ஆதரவுக்கும் நீங்கள் நம்ம சேனல் கொடுக்குற ஆதரவுக்கும் நன்றி. வாழ்க வளமுடனுங்க. Thank you so much. Please subscribe பண்ணுங்கள், மறந்துடாதீங்க ப்ளீஸ்.